கர்த்தருடைய வார்த்தையிலே நம்முடைய இருதயத்தை எப்படி பலப்படுத்துவது என்று தொடர்ந்து கற்றுக்கொண்டு வருகிறோம். இன்று அதை தொடர்ச்சியாக இந்த வீடியோவில் நீங்கள் பார்ப்பீங்க. அதில் சில சத்தியங்களை நாம் வைத்தோம். முதலாவது புது சிருஷ்டியை குறித்து, இரண்டாவது இந்த உலகத்தில் இருக்கிற பார்க்கலும் என்னில் இருக்கிறவர் பெரியவர் என்று, மூன்றாவது நீதிமான் அப்படிங்கிறத நாம் பார்த்தோம். சில பேருடைய எண்ணங்கள் நீதிமான்கிறது எண்ணங்கள் அவர்களுக்குள்ளே இல்லை. அதனால தான் அவருடைய வாழ்க்கையிலே வெற்றி பெற முடியும் என்று. கிறிஸ்துக்குள்ளே நாம் யார் என்று அறிந்து கொள்வது மிக மிக முக்கியம். அந்த வார்த்தை நீதிமான்கிற வார்த்தையை நாம் கற்றுக்கொள்ளும் பொழுது கிறிஸ்துக்குள்ளே நம்ம எப்படி இருந்தோம், அவர் என்னை எப்படி மீட்டெடுத்தார் என்று நமக்கு அதை அறிந்து கொள்ளும் பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே வெற்றியான வாழ்க்கை வந்துவிடுகிறது. இன்றைக்கு ஒரு சத்தியத்தை நம்ம பார்ப்போம். கிறிஸ்து இந்த உலகத்திலே வந்த பொழுது நமக்காக பாவங்களை நீக்கதற்காக மனிதனாக வந்தார். அவருடைய வாழ்க்கையை பற்றி சில கதையை பார்ப்போம். அவர் மனிதனாக வந்து இந்த பூமி உலகத்திலே பிறந்து அவர் சிறு வயது முதல் கொண்டு கற்றுக்கொண்டு வருகிறார். முதல்ல சின்ன குழந்தையாக இருக்கும் பொழுதும் அவர் கடவுள் என்று சொல்லி அவர் உடனே சிறு குழந்தையே எல்லாம் தெரிஞ்சு அப்படி இல்லை. அவர் வளர வளர கற்றுக்கொண்டு வந்து 12 வயசுலலாம் பெரிய பெரிய ஞானிகளோடு அவர் பேச ஆரம்பிக்கிறார். இந்த மாதிரி ஒரு வளர்ச்சி அவருக்குள்ளே வருகிறது. அது எப்படி என்றால், தேவனுடைய வசனத்தை எடுத்து அவர் வாசிக்கிறார். இதற்கு இந்த வசனத்துக்குள்ளே நான் யார், கிறிஸ்து என்னை எப்படி வைத்திருக்கிறார் என்று அவர் அறிந்து கொள்கிறார். அறிந்து கொண்டு பெரிய பெரிய ஞானிகளோடு அவர் பேசுகிறார். அவர் உலக பிரகாரமான வாழ்க்கையிலே அந்த மாதிரி ஒரு வார்த்தை அவர் பேசினதில்லை. இந்த உலக பிரகாரம் இருக்கிறார், ஆனால் அந்த உலகத்தில் தான் இருக்கிறார். ஆனால் அந்த உலக பிரகாரமான வார்த்தை பேசினதில்லை. நான் ஒரு தச்சனுடைய பிள்ளை, நான் கொஞ்சம் ஏழையாக இருக்கிறேன், எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, அப்படி இருக்குன்னு அவர் பேசினதே இல்லை. நெகட்டிவான வார்த்தை அவர் பேசினதே இல்லை இந்த உலகத்தில். அவர் என்னை பிதா அனுப்பியிருக்கிறார், அவருடைய சித்தமும் ஏதோ நான் அதை செய்கிறேன், இதுதான் அவர் பேசுகிறார். இப்படிப்பட்ட ஒரு சிந்தனைக்குள்ளே அவர் இருக்கிறார். கிறிஸ்து இந்த பூமி உலகத்திலே இருந்து, கிறிஸ்து இந்த பூமி உலகத்திலே வரும் பொழுது அதற்கு முக்கிய நோக்கம் என்ன என்றால், நீங்களும் அதே போல செய்ய முடியும் என்பதுதான் முக்கியமான ஒரு காரியம். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். கிறிஸ்து அவர் என்ன செய்கிறார் என்றால், இந்த உலகத்திலே வந்து அவர் கற்றுக்கொண்டு பேய்களை விரட்டுகிறார், அதிசயம் செய்கிறார், எல்லாம் செய்கிறார். இதையெல்லாம் மக்களுக்கு காட்டுகிறார். நானும் பிதாவோடு தொடர்பில் இருந்து இந்த மாதிரி காரியங்களை செய்ய எனக்கு கொடுத்த அந்த பலன் பிதா, அதே போல உங்களாலேயும் முடியும் என்றுதான் அவர் காட்டுகிறார்.
5000 பேருக்கு சாப்பாடு இல்லாத நேரத்தில் அந்த நிகழ்ச்சியை தேவன் இவ்வளவு அழகாக செய்து முடித்தார். அற்புதமாக செய்து ஒரு அதிசயத்தை அந்த இடத்திலே நிகழ்த்தி காட்டுகிறார். இல்லைதான், எத்தனை பேர் அங்கே இருந்து காசுகளை போட்டினாலும் நிறைத்தாலும் அவர்களால் பசி ஆற முடியாது. ஆனால் தேவன் அதில் அற்புதத்தை செய்து அந்த 5000 பேரையும் போஷித்தார். இப்படிப்பட்ட அதிசயம் செய்கிறவர் மக்களெல்லாம் பார்க்குறாங்க. பார்க்கும் பொழுது இவர் இந்த உலகத்திலே வந்து இந்த மாதிரி ஒரு அதிசயம் செய்கிறாரா, எப்படி இதை முடியுது அப்படின்னு மக்கள்லாம் யோசிக்கிறாங்க. லாசரை கல்லறையிலிருந்து இறந்தவனை வெளியே வா அப்படிங்கிறாரு, வெளியே உயிரோட வாரான். ஆனால் கிறிஸ்து உடனே தேவனை நோக்கி நன்றி சொல்லுகிறார். கடவுளாக வந்தவர் தான், ஆனால் தேவனோடு அந்த பிதாவோடு அவர் ஐக்கியத்தில் இருக்கும்போது அவர் நன்றி சொல்லுகிறார். இந்த நன்றி சொல்லுகிற அந்த மனப்பான்மை உங்களுக்குள்ள வச்சுக்கிடணும். இந்த வீடியோவில் ரொம்ப முக்கியமான ஒரு காரியத்தை நான் சொல்றேன். அந்த அந்த கடவுளே பிதாவோடு இந்த தொடர்பில் இருக்கும் பொழுது லாசரே வெளியே வா என்னோடனே அவர் உயிரோடு வருகிறார். ஆனால் கிறிஸ்து நம்பிக்கையோடு சொல்லுகிறார், இந்த வார்த்தை கண்டிப்பாக நிறைவேறும். ஏன்னா பிதா என்னோடு இருக்கிறார், ஆனால் அந்த வார்த்தை சொல்லுகிறேன், அது நிச்சயமாக நடைபெறும் என்று அவர் விசுவாசித்து அந்த வார்த்தை சொல்லும்போது அவன் உயிரோடு வரும் பொழுது தேவன் மேல் நோக்கி பார்த்து கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறான். இந்த மாதிரி நீங்க அந்த நிகழ்ச்சிகளை பார்க்கும் பொழுது மனதுக்குள்ள உங்களுக்குள்ள ஒரு பில்ட் ஆயிரும். ஆகா, மனிதனாக வந்த இருக்கிறவர் இப்படி செய்கிறார் என்றால் நம்மளால ஏன் செய்ய முடியாது? அதுக்கு தான் தேவன் இந்த பூமி உலகத்துல வந்து இப்படி செய்கிறார். இந்த மீட்டெடுத்த காரியம் இதெல்லாம் உங்களுக்கு திரும்ப கொடுக்குறாரு. இந்த அபிஷேகம் கொடுக்குறார், உங்களால் செய்ய முடியும், இறந்தவனையும் உயிரோடு எழுப்ப முடியும். இப்படிப்பட்ட காரியங்களை உங்களாலேயும் முடியும் என்று கர்த்தர் கற்றுக் கொடுக்கிறார். அதான் முக்கியம். இப்படி கற்றுக் கொடுத்து அவர் மனிதனை மேலே தூக்கிறார், கீழே இல்லாமல். அதனால தான் அவர் ஒரு நாளும் தன்னுடைய தட்சணாக பிள்ளையை இல்லாமல் எண்ணுகிறார். அவர் எப்பொழுதும் உயர்ந்த எண்ணத்தில் அவருடைய நாவிலிருந்து ஒரு நாள் இல்லை, முடியல. நம்ம ஆட்கள் பாருங்க, நாளைக்கு காசு இல்லை என்கிட்ட கேட்கக்கூடாது, ஆமாம் இவ்வளோதான் பைசா இருக்குது, இல்லை பிள்ளைகள் வந்து கேட்டேன்னா உன்ட ஏன்டா ஒன்றும் இல்லை அப்படி சொல்லக்கூடாது. கிறிஸ்து இருக்கிறார், அவங்க கூட உனக்கு என்ன வேணுமோ அவர் தருகிறார். இப்படி வார்த்தைகளை உச்சரிக்கணும். அவர் உனக்கு அதிசயம் செய்கிறார். ஒன்று வேணுமா கிறிஸ்து தருகிறார். ஏனென்றால் நீங்கள் இன்னைக்கு விதைக்கிற அந்த விதை தான் பெரிய ஆலமரமாக வந்து நிற்கும். ஏனென்றால் நீங்கள் வார்த்தை விதைத்திருக்கிறீர். கிறிஸ்து உனக்குள்ள இருக்கிறாமா, உனக்கு கண்டிப்பாக இதை நிறைவேறும். உனக்கு பணம் இல்லையா, அது கண்டிப்பாக உனக்கு கிடைக்கும் அப்படி சொல்லுங்க. உங்ககிட்ட இல்லாட்டனாலும் இருக்கு அப்படிங்கிற மாதிரி கர்த்தர் உங்களுக்கு தருவார் அப்படின்னு சொல்லணும். ஏன்டா இல்லவே இல்லை, இல்லை இல்லை இல்லைன்னு சொல்லாதங்க. வாழ்க்கையில் இல்லை, முடியலை, இந்த மாதிரி வார்த்தைகளை உச்சரிக்க. கிறிஸ்து உனக்குள்ள இருக்கிறதுனால கண்டிப்பாக முடியும். உன்னால் படிக்கல, மார்க்கா குறைவா இருக்கா, இல்லை, கிறிஸ்து உனக்குள்ள இருக்கார், உன்னை அவர் படிக்க வைக்கிறவர் உனக்குள்ளே இருக்கிறார், கண்டிப்பாக நீ மார்க் எடுப்பா, நல்லா எடுப்பா, இப்படி பேசணும் பிள்ளைகள்கிட்ட. கண்டிப்பாக உனக்கு எல்லா காரியத்திலும் கூட இருப்பார். எல்லாம் இப்படி இந்த கிறிஸ்து உனக்குள்ளே இருக்கிறார் அப்படின்னு சொல்லி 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 பிள்ளைகளை வளர்க்கணும். கிறிஸ்து உனக்குள்ளே இருக்கல, வெளியே போகும்போது பிள்ளைகள் கிறிஸ்து உனக்குள்ளே இருக்கிறார், கர்த்தர் உனக்குள்ளே இருக்கிறார், கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார், இப்படி பிள்ளைகளோட நீங்கள் சொல்லணும். இப்படிதான் தேவன் இந்த பூமி உலகத்தில் அவர் கற்றுக் கொடுத்தார் மக்களுக்கு. வாங்க பிதாவோட நம்ம இருப்போம், ஐக்கியம், அவர் நமக்கு சித்தம், அவர் செய்கிறார், வல்லவர் நம்மோடு கூட இருக்கிறார். இப்படிதான் அவர் சொல்லி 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 உங்களை பில்ட் பண்ண அளவுக்கு அவர் உங்களை வளர்த்தார். ஆனால் மக்களுக்கு அது புரியலை, ஏதோ ஒரு ஆள் அவர் அற்புதம் செய்கிறார் அப்படின்னு. ஆனால் மக்களுக்கு அது புரியவே இல்லை. அதே போல தான் இந்த மனதை அவர் கற்றுக் கொடுக்குறார். அந்த மனதை எப்படி பில்டு பண்ணணும்னு கிறிஸ்து வந்து இந்த மாதிரி காரியத்தில் அவர் கற்றுக் கொடுக்கிறார். இந்த மாதிரி கற்றுக்கொள்ளும் போது உங்களுடைய வாழ்க்கையிலே உரிமைகள், அதாவது நீங்கள் காசு வேணுமா, அந்த உரிமை உங்களுடையது கிறிஸ்து மூலமாக. உங்களுக்கு ஜெயம் வேணுமா, கிறிஸ்து உங்களுக்குடைய அது ஒரு உரிமை, அதை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இயேசு கிறிஸ்து எனக்குள்ளே இருக்கிறார். அவர் எப்படி இந்த பூமி உலகத்தில் செய்தார் அதே போல வல்லமை, அந்த வல்லமை எனக்குள்ளே வைத்திருக்கிறார். ஏனென்றால் அவர் நம்முடைய பாவத்திலிருந்து மீட்டெடுத்துட்டார். இப்பொழுது அது நீதிமான்கிற அந்த பட்டத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். இப்போ அதனுடைய அபிஷேகம், அவர் என்ன செய்த அந்த அபிஷேகம் பூரா இப்போ நமக்குள்ள வந்துட்டார். கிறிஸ்து முந்தி பழைய ஏற்பாடுல அவங்களோட உலாவி பேசினவர் இப்போ நமக்கு உள்ளே வந்துட்டார். முந்தி அவர் மோசேயோட முகமுகமா பேசினார், ஒரு நண்பர்களை போல. இப்போ அப்படி இல்லை, நீங்க உங்க உள்ளுக்குள்ளே இருக்காரு, நீங்க எப்பவும் பேசலாம். ஆனால் இப்போ யாரும் அப்படி பேசுறது இல்லை கிறிஸ்துக்குள்ள. ஏன்னா நீங்க அந்த மிரர் எடுத்து பார்க்கறது கிடையாது. ஏன்னா அந்த பைபிள் எடுத்து பார்க்கறது ஒரு சண்டே அந்த ஞாயிற்றுக்கிழமை மட்டும் கொண்டு போகிறது, அதை திரும்ப எந்த இடத்துல வைக்கிறது, மறு சண்டே அதான் கேட்கறதுன்னா அந்த பைபிள் வச்சுன்னு எந்த இடத்துல இருக்கு இப்படி தேடுற ஆட்கள்லாம் நிறைய இருக்கிறாங்க. அதை எடுத்து பேசுகிறவங்க ரொம்ப குறை. அதான் கிறிஸ்து அப்படி இல்லை, அவர் 30 வருஷமாக இதே தான் கற்றுக்கொள்கிறார். பிதாவோடு இருக்கிற அந்த ஐக்கியத்தை அவர் கற்று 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 அவர் தேர்ச்சியிலே வளர்ந்தார். அதன் மூலமாக அவருடைய மனம் பில்டாகி அவருடைய வாழ்க்கையில் அவருடைய நாவிலிருந்து எல்லாம் புறப்பட்ட அந்த வார்த்தை பூரா வெற்றிகரமாக முடிந்தது. அதே போல நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையிலே வெற்றிகரமான வாழ்க்கை வாழ முடியும். எப்பொழுது என்றால் கிறிஸ்துக்குடைய உள்ளுக்குள் நீங்கள் இருக்கிறார் என்ற அந்த உணர்வு உங்களுக்குள்ளே வர வேண்டும். கிறிஸ்து எனக்குள்ளே இருக்கிறார் என்ற உணர்வை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்க. உங்களுக்குள்ளே அவர் எப்போதும் இருந்து இந்த உலக பிரகாரமாக இல்லாத நிகழ்ச்சி இல்லாமல் உங்களுக்குள்ளே அவர் வந்து உங்களுடைய வாழ்க்கையிலே வெற்றி சிறக்கிற வல்லவர் உங்களோடு கூட இருக்கிறார். உங்களுடைய மனதை இன்னும் பலப்படுத்துகிறவர் கூடவே இருக்கிறார். ஆகையால் இன்னும் சோர்ந்து போகாமல் உங்களுடைய மனத்தை இன்னும் பலப்படுத்த என் தொடர்ந்து வீடியோ கற்றுக்கொண்டு வருகிறோம். அது மூலமாக உங்களுடைய மனம் இன்னும் பில்டாகி உங்களுடைய வாழ்க்கையிலே மிக மிக பிரகாசமான வாழ்க்கை வாழ்வீர்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.